மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே, உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம் 63, நயவஞ்சகர்கள், ஆயத்து 1 முதல் 11 வரை. நயவஞ்சகர்கள் உம்மிடம் வந்து, நிச்சயமாக நீர் அல்லாவின் தூதராக இருக்கின்றீர் என்று நாங்கள் சாட்சி சொல்கின்றோம் என்று கூறுகின்றனர். அல்லாஹ், நிச்சயமாக நீர் அவர்களுடைய தூதராக இருக்கின்றீர் என்பதை நன்கு அறிவான். ஆனால் அல்லாஹ், நிச்சயமாக வஞ்சகமாக பொய்யுரைப்பவர்கள் அவர்கள் என்பதாக சாட்சி சொல்கின்றான். இவர்கள் தங்களுடைய சத்தியங்களை கேடயமாக வைத்துக்கொண்டு அல்லாவின் பாதையிலிருந்து தடுத்தும் வருகின்றனர். நிச்சயமாக இவர்கள் செய்து கொண்டிருப்பது மிகவும் கெட்டது. இது நிச்சயமாக இவர்கள் இறைவனை நம்பிக்கை கொண்டு பின் நிராகரிப்போர் ஆகிவிட்டதனாலேயாகும். ஆகவே இவர்களின் இதயங்களின் மீது முத்திரையிடப்பட்டு விட்டது. எனவே அவர்கள் விளங்கிக் கொள்ள மாட்டார்கள். இவர்களை நீர் பார்த்தால் இவர்களுடைய தோற்றம் உம்மை ஆச்சரியப்படுத்தும். அன்றியும் இவர்கள் பேசினால் இவர்களுடைய பேச்சை நீர் கேட்பீர். எனினும் இவர்கள் சாய்த்து வைக்கப்பட்ட மரங்கள் போன்று இருக்கின்றனர். எந்த ஒரு சப்தமும் தங்களுக்கு எதிரானது என்று எண்ணுகின்றனர். இவர்கள்தாம் பகைவர்கள். ஆகவே இவர்களிடம் நீர் எச்சரிக்கையாக இருப்பீராக. அல்லாஹ் இவர்களை அழித்து விடுவான். இவர்கள் எங்கு செல்கின்றனர்? இன்னும் வாருங்கள், அல்லாவின் தூதர் உங்களுக்காக பாவ மன்னிப்பு தேடுவார் என்று இவர்களிடம் கூறப்பட்டால் இவர்கள் தங்கள் தலைகளை சாய்த்து கொண்டு பெருமை கொண்டவர்களாக திரும்பிச் செல்வதை நீர் காண்பீர். அவர்களுக்காக நீர் பாவ மன்னிப்பு கோரினாலும் அல்லது பாவ மன்னிப்பு கோராவிட்டாலும் சமமே ஆகும். அல்லாஹ் அவர்களுக்காக பாவ மன்னிப்பு அளிக்க மாட்டான். பாவம் செய்யும் சமூகத்தாரை நிச்சயமாக அல்லாஹ் நேர் வழியில் செலுத்த மாட்டான். இத்தகையோர்தாம் அல்லாவின் தூதருடன் இருப்பவர்கள் பிரிந்து செல்லும் வரை அவர்களுக்காக நீங்கள் செலவு செய்யாதீர்கள் என்று கூறியவர்கள். வானங்களிலும் பூமியிலும் உள்ள பொக்கிஷங்கள் அல்லாவுக்கே சொந்தமானவை. ஆனால் இந்நயவஞ்சகர்கள் உணர்ந்து கொள்ள மாட்டார்கள்.
நாங்கள் நகரத்திற்கு திரும்புவோமேயானால் பெருமை கொண்டவர்கள் பணிந்து நடப்பவர்களை அதிலிருந்து நிச்சயமாக வெளியேற்றி விடுவார்கள் என்று அவர்கள் கூறுகின்றனர். ஆனால் பெருந்தன்மை அல்லாஹ்வுக்கும் அவனுடைய தூதருக்கும் நம்பிக்கை கொண்டவர்களுக்கு மட்டுமே உரியது. எனினும் இந்த நயவஞ்சகர்கள் அறிந்து கொள்ள மாட்டார்கள். நம்பிக்கை கொண்டவர்களே, உங்கள் செல்வமும் உங்களுடைய மக்களும் அல்லாவின் நினைப்பை விட்டும் உங்களை பராமுகமாக்கி விட வேண்டாம். எவர் இவ்வாறு செய்கிறாரோ நிச்சயமாக அவர்கள்தாம் நஷ்டம் அடைந்தவர்கள். உங்களில் ஒருவருக்கு மரணம் வரும் முன்னரே நாம் உங்களுக்கு அளித்துள்ளவற்றிலிருந்து உங்களுக்குள் செலவு செய்து உதவுங்கள். என் இறைவனே, என் தவணையை எனக்கு சிறிது பிற்படுத்தி இருக்க கூடாதா? அப்படியாயின் நானும் சத்தியத்தின் அளவில் நன்மை செய்பவர்களில் ஒருவனாக ஆகிவிடுவேனே என்று கூறுவான். ஆனால் அல்லாஹ் எவருக்கும் அதன் தவணை வந்துவிட்டால் பிற்படுத்த மாட்டான். நீங்கள் செய்பவற்றை அல்லாஹ் தெரிந்தே இருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ்.